காசியப்ப முனிவருக்கு மகனாக பிறந்தார் தும்புரு. இவர் குதிரை முகமும் மனித உடலும் கொண்டவர். தும்புருவின் குரு நாரதர். இருவரும் தேவலோக இசை கலைஞர்கள். நாரதரின் இசையை நாரதகானம் என்றும் தும்புருவின் இசையை தேவகானம் என்றும் கூறுவார்கள். அதேபோல் தும்புருவின் வீணையை கலாவதி என்றும் நாரதரின் வீணையை மகதி என்றும் கூறுவார்கள். தும்புரு நாரதரிடமிருந்து இசை நுணுக்கங்களையும் கற்றுக்கொண்டார். இருவருமே இசையில் சிறந்து விளங்கியதால் இருவருக்குமே கர்வம் ஏற்பட்டது. இருவரும் மகாவிஷ்ணுவின் பக்தர்கள். அதனால் மகாவிஷ்ணுவிடம் சென்று வாசித்து காட்டினார்கள் தனது வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு. நீங்கள் இருவருமே சிறப்பாகத்தான் வாசிக்கிறீர்கள். ஆனால் யாருடைய இசை சிறப்புடையது என்று என்னால் சொல்ல முடியவில்லை. ஒன்று செய்யுங்கள், அனுமனிடம் சென்று இசையை வாசித்து காட்டுங்கள். அவன் இசையில் சகலகலா வல்லவன். நீங்கள் வாசிக்கும் வீணையில் யார் சிறப்புடையவர் என்று அவன் கூறிவிடுவான் என்றார் மகாவிஷ்ணு. இருவரும் அனுமனிடம் சென்று நடந்ததை கூறினார்கள். இது என்ன புதிய வம்பாயிருக்கு, இருவரும் நன்றாகத்தானே வாசிப்பீர்கள். சரி, இறைவனே அனுப்பியிருக்கிறார் தும்புரு, முதலில் நீங்கள் வாசியுங்கள் என்றார் அனுமன்.